வணக்கம் மதுரை மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். Welcome to Hari Om channel. நம்ம hari om சேனலில் ஒவ்வொரு வீடியோவிலையும் நீங்கள் ஒவ்வொரு வீடை பற்றி புதுசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுவீங்க. அண்ட் அந்த வரிசையில் இன்றைக்கி இந்த பியூட்டிஃபுல்லான இண்டிவிஜுவல் ஹவுஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வீட்டுக்குள்ளே போய் வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ இதாங்க நம்ம வீட்டோட அவுட்டர் வியூ. நம்ம வீட்டுக்கு வந்து ரெண்டு சைட்லேயுமே கேட் இருக்குது. இந்த கேட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய சைஸ் போர்ட்டிகோ வசதி வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. 2-வே கேட் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாமே வந்து டைல்ஸ் ஒர்க் வந்து பதிச்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியே உங்களுக்கு ஒரு பாத்ரூம் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ டைரெக்டாக சைட்லேருந்து உங்களுக்கு வந்து மாடி போகிறதுக்கான வழி இருக்குங்க. மேலே போனீங்கன்னா உங்களுக்கான டெரஸ் வசதி இருக்கும். இதுதான் நம்மளுடைய ஹாலுங்க. ஹால் பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது தெரியும். மேலே வந்து நல்ல ஒரு ரஸ்டிக் ஷேடில் வந்து ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் எந்த பக்கம் திரும்பினாலும் உங்களுக்கு கபோர்ட் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய சைஸ் டிவி யூனிட் வசதி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஷெல்ஃப் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. வீட்டை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ஓவராலாக எந்த அளவுக்கு வந்து இது உங்களுக்கு வெளிச்சமான வீடாக இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியுங்க. இதுலேருந்து டேரெக்டாக நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கான கிச்சன் ஃபெசிலிட்டியும் ஓப்பன் கிச்சனாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து ஓவராலாக 2 BHK ஹவுஸுங்க. வடக்கு பார்த்த பிளாட் அமைப்பு, வடக்கு பார்த்த வாசப்படி. ஓவராலாக 4 சென்ட்டில் இந்த வீட்டை வந்து கட்டியிருக்காங்க. அதாவது 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு நம்ம பொதும்பு பக்கத்தில் இருக்கிற Sikkandar Savadiயில் தாங்க அமைஞ்சிருக்கு. இதுதான் நம்மளோட கிச்சன். கிச்சன் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ரஸ்டிக் ஷேடில் உங்களுக்கு வந்து மாடுலர் டைப் கிச்சனாக வந்து கொடுத்துருக்காங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் கபோர்ட் ஃபெசிலிட்டி ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட வீட்டு பொருட்களை வந்து நீங்கள் மெஸ்ஸியாக வைக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. அண்ட் இதுதாங்க நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னாவே தெரியும் நல்லா எந்த அளவுக்கு ஒரு ஹியூஜ் சைஸில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு வந்து ஜன்னல் ஃபெசிலிட்டியிலேருந்து அட்டாச்சு பாத்ரூம்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபுல்லி கபோர்ட் ஒர்க்குங்க பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும். அண்ட் இவங்க வந்து ஒரே மாதிரி கலர் காம்பினேஷன் மெயின்டைன் பண்ணுறதுனால எந்த பக்கம் திரும்பினாலும் உங்களுக்கு வந்து நீட் அண்ட் க்ளீனாக இருக்கிற மாதிரியான ஒரு லுக் வந்து கிடைக்குங்க. நல்ல ஒரு கிளாசிக் லுக் வந்து கிடைக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஹாலில் சென்டர் ஏரியாவில் கூட உங்களுக்கான பூஜா ரூம் வந்து தனியாக வந்து செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பூஜா ரூம் நம்மளுக்கு வீட்டு இருந்துச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அண்ட் அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு க்ரீனிஷ் கலரில் தான் வந்து இந்த ஃபஸ்ட் பெட்ரூமை வந்து உங்களுக்காக அழகாக வந்து சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னாவே தெரியும் ஜன்னல் ஃபெசிலிட்டிலேருந்து கபோர்ட் யூனிட்லேருந்து உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க்லேருந்து உங்களுக்கு வந்து சூப்பரான வந்து இந்தியன் டாய்லெட் வசதி வரைக்கும் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்மளோட இந்த ஒரு Location வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைம் லொக்கேஷனாக இருக்குது அப்படிங்கிறனால பக்கத்தில் உங்களுக்கு பொதும்பு சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது, Radiance cinema, Saibaba கோவில், சிவன் கோவில், government school, Maharishi school, hospitals, banking, department store and VI Mart, இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயங்களை வந்து நம்மளோட இந்த ஒரு Location வந்து அமைஞ்சிருக்குங்க. சரி, வீடு பார்க்க இவ்வளோ சூப்பராக இருக்கே, இதோட ப்ரைஸ் தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட ப்ரைஸ் வெறும் 67 லட்சம் மட்டும்தாங்க. ஆமாங்க, இந்த ப்ரைஸ் முற்றிலும் உங்களுக்கு நெகோஷியேட்டபிள் தான். ஸோ நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான ப்ரைஸ் அண்ட் வீட்டை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாங்க. அப்படி நம்ம hari om சேனலும் நீங்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. www.hariom1979 website பேஜை செக் அவுட் பண்ணி பாருங்கள்.